இந்த கோயிலில் இருக்கிற இந்த வில்வ விநாயகர் ஒரு தனி சிறப்புடையவர். இந்த மாதிரி ஒரு சிலை அமைப்பை நீங்கள் வேறு எந்த கோயிலையும் பார்க்க முடியாது. சென்னையோட புறநகரில் இருக்கிற குன்றத்தூர் முருகன் கோயிலில் தான் இந்த வில்வ விநாயகர் இருக்கார். இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே வலது பக்கத்தில் நீங்கள் இவரை தரிசிக்கலாம். அப்படி என்ன இவருக்கு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட நெத்தியில் வேல் குறி இருக்கும். இவரோட கண்கள் முருகப்பெருமானோட கண்கள் மாதிரியே இருக்கும். எது கேட்டாலும் உடனடியாக நடத்தி கொடுக்குற ஒரு கடவுள் அப்படின்னு இந்த விநாயகரை பற்றி இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. குன்றத்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற இந்த விநாயகரை வணங்கிட்டு போங்க. இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.